ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Danalakshmi srinivasan காலேஜ்லேருந்து, இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Walk in interview for the post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க, சைபர் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்டு டேட்டா சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, சிஎஸ்சிக்கு கேட்டிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு கேட்டிருக்காங்க, MCA, MBA, food technology, chemistry, maths அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஹெச்டி ஹோல்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏஐசிடிஇ அந்த நார்ம்ஸ் பிரகாரம் அதுக்கேற்ற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்இ, எம்டெக்கு, எம்பிஏ ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேட் டைமிங் என்னைக்கு அப்படின்னா 29, 30 ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. 29ஆம் தேதி ராயல் கோர்ட் ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இருக்குது. 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சஹானா கேஸ்டல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா நாகர்கோவிலில் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே இன்டர்வியூ நடக்குது. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா 7824809186 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்கேஸ் அதுவுமே உங்களால் போக முடியல அப்படின்னா மறக்காம ரெஸ்யூமை மெயில் பண்ணிடுங்க. hr@dscet.ac.in அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சேலரி வந்து இவ்வளோ அப்படின்னு கிடையாது. நீங்கள் ரைட் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற சேலரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவையும் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.